சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே அரங்கேறியிருக்கும் கோயில் காவலாளி அஜித்குமாரின் காவல் மரணம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தலை முதல் கால் விரல் வரை அஜித்குமாரின் உடலில் இருந்த 40க்கும் அதிகமான காயங்கள் அவர் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துவிட்டதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வேதனை தெரிவிக்கும் அளவிற்கு அஜித்குமார் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கேட்டும் காரணமான காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளன.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய். சாமானிய மக்களை சித்திரவதை செய்யும்
திமுக அரசே ராஜினாமா செய்,
திமுக அரசே ராஜினாமா செய்,
திமுக அரசே ராஜினாமா செய்,
திமுக அரசே ராஜினாமா செய்.
வழக்கமாகவே தமிழகத்தில் ஒரு குற்ற சம்பவம் நிகழ்கிறது என்றால் பொங்கி எழும் திரைப்பிரபலங்கள் இம்முறை மௌனமாக கடந்து செல்வதாக விமர்சனம் எழத் தொடங்கியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சிக் காலத்தின் போது நடைபெற்ற சாத்தான்குளம் தந்தை மகன் காவல் மரணத்தின் போது திரைப்பிரபலங்கள் ஒன்று திரண்டு வெகுண்டெழுந்து தங்களின் கண்டனங்களை பதிவு செய்தனர். மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் தொடங்கி நடிகர்கள் Surya, Vishal, Vijay Sethupathi, Ravi Mohan, GV Prakash, Sathyaraj, Siddharth, Jyothika என ஆட்சிக்கு எதிராக பொங்கி எழுந்த பலரும் தற்போது மௌனம் காப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக ஆட்சி என்றால் சிறு பிரச்சனையாக இருந்தாலும் வெகுண்டெழுந்து கருத்து சொல்வதும், திமுக ஆட்சியாக இருந்தால் மரணம் என்றாலுமே அமைதியாக கடந்து செல்வதையுமே வாடிக்கையாக வைத்திருக்கும் ஒரு சில புரட்சி நடிகர்களின் உண்மை முகம் வெளிவந்துவிட்டதாக நெட்டிசன்கள் கலாய்க்கத் தொடங்கிவிட்டனர். அஜித்குமாருக்கு நடைபெற்றிருக்கும் கொடுமை அவரின் உடற்கூராய்வு அறிக்கை தெள்ளத் தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் திமுக அரசுக்கு எதிராக சாட்டையை சுழற்றி பல்வேறு விதமான காட்டமான கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தலை கண்டுகொள்ளாத முதலமைச்சர் ஸ்டாலின் நீதிமன்ற நீதிபதிகளின் கேள்வியைக் கண்டு ஆடிப்போய் தாமாகவே முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றியிருப்பதாகவும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டுமே வந்து எங்களுக்கு எப்போ தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்றைக்கி கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையின் மீது இருக்கும் தவறை 2 நாட்களுக்கு பின்னர் உணர்ந்த முதலமைச்சர் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரிடம் தொலைபேசி மூலமாக பேசி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். மாநிலத்தின் முதலமைச்சரே நடந்த தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்ட பின்பும் கூட புரட்சி நடிகர்கள் வாய் திறக்காமல் இருப்பது திமுக மீதான விசுவாசத்தை வெளிப்படுத்துவதாகவும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கருத்து சொல்வதற்கு திரைப்பட நடிகர்கள் உட்பட அனைவருக்கும் உரிமை உண்டு என்றாலும் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் தொடர வேண்டும் என்பதே பொதுமக்கள் வைக்கும் விமர்சனமாக உள்ளது.